ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியல் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, பழனி அண்ட் சுகன்யா கல்யாணம் ஆகி அவங்க அண்ணா வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஸோ பழனி அப்படியே ஒரு ஃபீலிங்ஸோடைய அக்காவையும் மச்சானையும் பார்த்துட்டு உள்ளே கிளம்பிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் சோகமாக இருக்காங்க இங்கே பழனி ஃபேமிலியில். ஸோ நம்மளோட பாண்டியன் சொல்கிறாரு, ஓகே நான் வந்துட்டு அந்த பொண்ணு வீட்டில் போய் நான் பேசிட்டு வரேன். நம்ம இவ்வளோ சொல்லியும் இந்த கல்யாணத்தை திடீர்னு நிறுத்துறாங்க, மணமேடையில் வந்து நிறுத்துறாங்கன்னா என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும், நான் போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்றாரு. அப்போ நம்மளோட கதிர் சொல்கிறாரு, அப்பா அவங்க உங்களை அந்த இடத்துல அசிங்கப்படுத்திட்டாங்கப்பா, அவங்க வீட்டுக்கு நீங்கள் ஏன்ப்பா போகிறீங்க, நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்றாரு. அப்போ இப்போ சரவணன் வந்துட்டு, இல்லை வேண்டாம்டா, நீ ஏதாவது சண்டை போடுவாடா அப்படின்போது, நான் சண்டையெல்லாம் போட மாட்டேன், நான் பேசிட்டு வரேன் அப்படின்றாரு. செந்திலும் சொல்கிறாரு, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் போய் பேசிட்டு வரோம் போது சரவணன் சரி இப்போ நானும் வரேன். அப்போ செந்தில் சொல்கிறாரு, இல்லை வேண்டாம், பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது சண்டை போட்டாலும் போடுவாங்க, நீங்கள் இங்கேருந்து பார்த்துக்கோங்க, நானும் கதிரும் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டும் கிளம்பிடுறாங்க. அண்ட் அங்கே என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா, சக்திவேலுக்கு ஒரே ஃபோன் கால்ஸ் தான் வந்துட்டு இருக்கான். என்ன பழனி கல்யாணம் நின்றுச்சாமே அப்படின்னு கேட்கவும், ஆமாம்மா அவன் பார்த்த பொண்ணு சரியில்லை, அந்த பொண்ணை நிறுத்தியாச்சு, அதுக்கப்புறம் நாங்களே எங்கள் தம்பிக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் பெருமை பேசிகிட்டு இருக்கிறாரு சக்திவேலு. அப்படியே ஒரே ஃபோன் கால், அவன் அவன் தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாம் கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கான், என் தம்பி கல்யாணத்தை நான் தான் நடத்தி வச்சேன்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சீன் போட்டுட்டு இருக்கான். அப்போ அம்மா கேட்குறாங்க, பழனியோட அம்மா கேட்குறாங்க, என்ன நடந்துச்சுன்னே ஒன்றுமே புரியலையே, திடீர்னு அந்த பொண்ணு ஏன் வேணாம், அந்த பொண்ணு வீட்டில் வேணான்னு சொன்னாங்க, ஒன்றுமே புரியல என்ன நடந்துச்சு அப்படின் போது முத்துவேல் இருந்துட்டு, அம்மா விடுமா, அது சரியில்லைம்மா விடுமா அப்படின்றாரு. குமார் இருந்துட்டு, அந்த பொண்ணெல்லாம் நல்லாவே இல்லை சித்தப்பாக்கு, சுகன்யா சித்தி தான் அழகா இருக்காங்க அப்படின்ட்டு இருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம முத்துவேல் சொல்றாரு, இங்கே பாருடா, நீ நினைச்சனா மில்லுக்கு வரணும்னா வா, அப்படி இல்லையா உனக்கு ஏதாவது பிஸ்னஸ் வச்சு தரேன்னா வச்சு தரேன், அந்த வீட்டு பக்கம் இனிமேல் போகாத. அப்படி இல்லையா சக்திவேல் சொல்றாரு, உனக்கு மளிகை கடை தான் பிடிச்சிருக்கா, அவன் பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு ஆப்போசிட்ல நீ ஒரு பெரிய பிரம்மாண்டமான மளிகை கடை வச்சுக்கோ, இவனுக்குள்ள இருக்கிற வன்மத்தை அவர்கிட்ட வந்துட்டு அதை அவனுங்களும் பழனிக்கிட்டையும் ஏற்றி விட பார்க்குறாங்க. பட் நம்ம பழனி இருந்துட்டு, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு எந்த பிஸ்னஸுமே வேண்டாம், நான் ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாருக்கிட்டே பேசல, அவர் கிளம்பி போயிட்டார். ஸோ இப்படி எந்திரிச்சு போனதுக்கப்புறம் முத்துவேல் சக்திவேல் பேசிக்கிறாங்க, அண்ணன் அந்த எதிர்த்த வீட்டுக்காரன் என்ன நடந்துச்சுனே தெரியாம குழம்பி தவிச்சிட்டு இருப்பான் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களோட வருத்தத்தை பார்த்து சந்தோஷப்படுறதா இவங்க ரெண்டு பேருக்கும் வேலையா இருக்கு. ஸோ அப்படி சொல்லி இவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா அதே மாதிரி கோமதி தலையில கையை வச்சுட்டு உட்காந்துட்டாங்க. ஐயோ என்ன நடந்துச்சு, என் தம்பிக்கு ஏன் இப்படி ஆச்சு, என் தம்பி அக்கா அக்கான்னு என் கூட பாசமா இருந்ததுக்கு என் தம்பிக்கு இதுதான் நிலைமையா, ஏன் தான் இப்படி ஆச்சு, நான் போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்றாங்க. அப்போ பாண்டியன் சொல்றாரு, ஏய் இரு, இப்போ எதுக்கும் அவசரப்படுற, அதான் பசங்களை அனுப்பி விட்டுருக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு அவங்க கேட்டு வந்து சொல்லுவாங்க அப்படின்போது, இல்லைங்க எனக்கு கண்டிப்பா தெரியும், இதுக்கு பின்னாடி எங்க அண்ணனுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்றாங்க. பட் நம்மளோட மயில் சொல்றாங்க, இல்லத்த நம்ம இவ்வளோ சொல்லியும் அப்படி என்ன பண்ணியிருக்க முடியும், நீங்க எப்படி உங்க அண்ணனுங்க தான் சொல்றீங்க அப்படின்போது, எனக்கு தெரியல, ஆனா அவனுங்க தான் பின்னாடி காரணமா இருப்பானுங்க அப்படின்றாங்க.
அப்போ நம்மளோட மீனாவும் சொல்கிறாங்க, மாமா அவ்வளோ சொல்லிட்டாரு, இவனுங்க யார், இவங்க என்ன பண்ணுவானுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் பொண்ணு வீட்டுக்காரங்க அப்படி யோசிச்சிருப்பாங்க, அப்படி இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு. அப்போ நம்மளோட கோமதி சொல்கிறாங்க, இவனுங்க மட்டும் அதில் இன்வால்வ்டாக இருந்தானுங்க அப்படின்னு எனக்கு தெரியட்டும், அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன், நான் போய் அவனுங்களை கேட்காமலாம் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி கோமதி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம பாண்டியன் சார், இரு பசங்க போயிட்டு வரட்டும், என்ன சொல்கிறாங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட வடிவு, மாரி, அப்புறம் அப்பத்தா 3 பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்பத்தா கேட்குறாங்க, ஏய் சுகன்யா எப்படி நல்ல பொண்ணா, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணா அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க வந்து நம்ம வடிவுக்கு தங்கச்சி முறை வருது இல்லையா, ஸோ உனக்கு தெரியுமில அவ எப்படி அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் என்னத்த சொல்ல அப்படின்ற மாதிரி நம்ம மாறி பயம் காட்டுறாங்க. உடனே அப்பத்தாக்கு பயம் வந்துருச்சு, ஏ என்னடி சொல்ற அப்படின்போது, அத்தை அவ 4வது தெருவில் போய் சண்டை போடுவா, செல்லு செல்லு செல்லுன்னு பேசிக்கிட்டே இருப்பா, வாயை திறந்தா மூடவே மாட்டா, அவகிட்ட பேசினா அவ கொல்லப்புறத்துல பேசினா கொரியாவில் கேட்கும், அந்த மாதிரி பயங்கரமான சண்டைக்காரின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க அப்பத்தா ரொம்ப பயந்துடுறாங்க. அப்ப நம்ம வடிவு சொல்றாங்க, ஏய் மாரி நீ வேற பயம் காட்டாத அத்தைய, நீ பார்த்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நீ பார்த்துருப்ப, இப்போ ஒரு வேளை அவ மாறி இருக்கலாம் தானே அப்படின்போது, மாறினா நல்லதுதான், ஆனா அவ குணம் தெரிஞ்சுதான் நான் அவட்டெல்லாம் பேசுறதே விட்டுட்டேன்க்கா, ஆனா அவ பயங்கரமா பேசுவா, நானே வாயாடின்னு அத்தை சொல்லுவாங்கல்ல, அவ எனக்கு மேல இருப்பா, அவட்டெல்லாம் யாரும் பேச முடியாது, ஆனா என்ன பண்றேனே தெரியல, இவ வந்து எப்படி உள்ள வந்தா என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணுமே புரியலே அப்படின்போது அப்பதான் பயப்படுறாங்க. ஐயோ என் பிள்ளை வாயில்லாத பூச்சியாச்சு, அதுக்கு பேசக்கூட தெரியாதே, சமயபுரத்தான் நீ தான் என் பிள்ளைய காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அம்மா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட மாரி சொல்றாங்க, ஸோ நம்ம வடிவு சொல்றாங்க, அத்தை நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, ஒருத்தர் வாய் பேசினாங்கன்னா ஒருத்தர் அமைதியா இருப்பாங்க, அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம தம்பி குணத்துக்கு அவர் நல்லா இருப்பாருன்னு போது நம்மளோட மாரியும் ஆமா ஆமா இப்போ என் புருஷன் இவ்வளோ கெட்டது பண்ணிட்டு அவரே நல்லா இருக்கும்போது நம்ம தம்பி குணத்துக்கு நல்லா இருப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்பத்தாவோ ஆமா என் பிள்ளை எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்துருச்சு, இனிமேல் அது என் பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட கதிர் அண்ட் செந்தில் 2 பேரும் பொண்ணு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு கேட்குறாங்க, என்னங்க நீங்க மண்டபத்துல மேடையில வந்து இப்படி எங்களை அசிங்கப்படுத்திட்டு போனீங்களே, என்ன காரணம்? எங்க அப்பா தான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கல்ல, பழனி மாமா எங்க வீட்டுக்கு யாரு, அவர் எப்படிப்பட்ட நபர், நாங்க எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டோம், அவரோட முதல் கல்யாணம் ஏன் நின்று போச்சுன்னு எல்லாத்தையும் சொல்லி கடைசி நேரத்தில் நீங்க ஏங்க சொல்லலை, இப்படி வந்து பண்ணீங்கன்னு போது அவர் சொல்றாரு, நீங்க உங்க கடையில அவருக்கு என்ன பங்கு இருக்குன்னு சொன்னீங்க, உங்க குடும்பத்துல என்ன இருக்கு, நீங்க அவரோட உடம்பு சரியில்லைன்றதை சொன்னீங்களா அப்படின்றாங்க. அண்ட் பொண்ணோட மாமாவும் சொல்றாரு, உங்க மச்சான் வந்து ஏன் அண்ணனுக்கு பேச்சு கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அண்ணனுங்க உண்மை சொல்லிடுவாங்கக்காக தான் கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு. என்ன நீங்க பேசுறீங்க அப்படின்னு போது அவர் பொண்ணோட அப்பா சொல்றாரு, இங்க பாருங்க, எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், குழந்தை குட்டியை பெற்றுக்கணும், அவ பேரன் பேத்திகளும் நாங்கள் பார்க்கணும், நாங்கள் ஆசைப்படுறோம். அது நடக்காதுன்னு போது நாங்கள் உங்கள் வீட்டில் எப்படி தர முடியும்? அப்பவும் நம்ம செந்திலுக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் என்னங்க பேசுகிறீங்க, எங்களுக்கு புரியவே இல்லை அப்படின் போது, இங்கே பாருங்க, உங்களோட மாமாவுக்கு உடம்புல பிரச்சனை இருக்குது, டாக்டர் அவரோட குடும்ப வாழ்க்கைக்கு பிரச்சனைன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்படி ஒருத்தரை நாங்கள் எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? யாருங்க இதை சொன்னதுன்னு கதிர் கேட்குறாரு. அவங்க அண்ணனுங்களே தான் இங்கே வந்து சொன்னாங்க அப்படின் போது நம்ம கதிருக்கெல்லாம் செம்ம டென்ஷன் ஆகுது. ஏங்க நாங்கள் தான் உங்ககிட்ட சொன்னலைங்க, அவங்க இல்லாத பொல்லாததை சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துவாங்கன்னு அவ்வளோ சொல்லிட்டு போனோமே, மறுபடியும் அவங்க பேச்சு கேட்டு நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்களா அப்படின் போது, ஏங்க இந்த மாதிரி விஷயத்துல யாராவது பொய் சொல்லுவாங்களா? இப்போ உங்களுக்கு என்ன, நீங்கள் ஆல்ரெடி உங்கள் சொந்தக்காரங்களை பார்த்தா கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களா, தயவு செஞ்சு போங்க, நாங்கள் இதை பற்றி பேச விருப்பவே இல்லை அப்படின்றாங்க. ஸோ கதிர் கோவப்படுறாரு. அப்போ நம்ம செந்தில் சொல்றாரு, டேய் நீ இவன்கிட்ட கோவப்படுறதுல வேல்யூவே இல்லை, நம்ம எங்கே பேசணுமோ அங்கே பேசிக்கலாம் அப்படின்றாரு. அண்ட் கதிர் சொல்றாரு, அடுத்த தடவையாவது உங்கள் பொண்ணு விஷயத்துல முடிவெடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுடா முட்டா பயலுகளா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கே வந்துடுறாங்க. அப்போ எல்லாரும் ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இருக்காங்க, என்ன நடந்திருக்கும், யார் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது நம்ம செந்தில் சொல்றாரு, அப்பா நம்ம நினைச்ச மாதிரியே இவங்க அண்ணனுங்க தான் கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க அப்படின் போது பாண்டியன் கேட்குறாரு, ஏ நான் தான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேனே, பழனி யாரு, நம்ம குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட நபர்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்புறம் என்ன பிரச்சனை அவங்களுக்கு அப்படின் போது, அப்பா நம்ம வீட்டில் என்ன கடையில் என்ன இதை மட்டும் தானே சொன்னேன், அவன் இல்லாத பொல்லாத ஒன்று சொல்லி வச்சிருக்கான், நம்ம மாமாவுக்கு வந்துட்டு கல்யாண வாழ்க்கையே போக முடியாது அப்படின்னு டாக்டரே சொல்லிட்டாருன்னு அவங்க அப்படி சொல்லியிருக்காங்கன்னு போது எல்லாருக்கும் செம்ம கோவம் வருது. பாண்டியன் கேட்குறாரு, அருவருப்பா இல்லையா இந்த மாதிரிலாம் அவனுங்களுக்கு பேசுறதுக்கு, என் மேல இருக்கிற கோபத்துல சொந்த தம்பி வாழ்க்கையை இவ்வளவு அசிங்கப்படுத்திருக்காங்களே அப்படின்றாங்க. நம்ம கோமதி, இவனுங்களாம் மனுஷ ஜென்மம் தானா, இப்படி எங்களை பழி வாங்கணுன்றதுக்காக என் தம்பி வாழ்க்கை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்றாங்க. ஸோ பசங்களுக்கெல்லாம் கோவம் வருது. அது வந்து நம்ம சரவணன் ஆகட்டும், செந்தில் அண்ட் கதிர் இவங்க மூணு பேரும் நாங்கள் போய் கேட்டுடுறோம், இவனுங்களை சும்மா விடக்கூடாது, இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ கோமத் சொல்கிறாங்க, டேய் வேண்டாம், நீங்கள் பேசாதீங்க, நான் கேட்டுக்கிறேன், என் தம்பிக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிட்டானுங்களா, என் தம்பி என்ன ஒன்றும் இல்லாதவன் நினச்சிட்டாங்க, என் தம்பிக்காக நான் போய் கேட்குறேன் அப்படின்றாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, ஏய் சும்மா இரு, எனக்கும் இதை கேட்கும்போது கோபம் வருது, என் ரத்தம் கொதிக்குது, ஆனால் இன்னைக்கு பழனிக்கு கல்யாணம் ஆயிருக்கு, நமக்கு தேவை என்ன, அவன் கல்யாணம் ஆகி அவன் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், இன்னைக்கு அவனோட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நாள், அவனை போய் நம்ம இந்த நேரத்தில் சண்டை போட்டு நம்மளும் பிரச்சனை பண்ண வேண்டாம், அவனுங்க தான் கேவலமானவனுங்கன்னா நம்மளும் அதுக்கு ஈக்குவலாக இருக்க வேண்டாம், நான் கேட்கவே வேண்டாம்னு சொல்ல, ஆனால் இப்போ இதை கேட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்றாரு. ஸோ எல்லாரும் ஓகே, ஆமாம் அவருக்கு கல்யாணம் இன்னைக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு, நம்ம எதுவும் போய் பிரச்சனை பண்ண வேணான்ட்டு பசங்களும் அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பசங்க மூணு பேரும் சரி மாடிக்கு போய் பேசிட்டு இருக்கானுங்க, இவனுங்க என்ன இவ்வளோ கேவலமானவங்களா இருக்கானுங்க, அப்பா மட்டும் சொல்லலைன்னா இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையே வந்திருக்கும், மாமா வாழ்க்கையை இப்படி மோசமாக பேசியிருக்கானுங்களே அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது நம்மளோட பழனி வந்துட்டு கதிர்க்கு கால் பண்ணுறாரு. ஸோ கதிர்க்கு கால் பண்ணி கேட்குறாரு, அக்காவுக்கும் மச்சானுக்கும் என் மேலே எதுவும் வருத்தம் இல்லைல்ல, மச்சான் நான் எதுவும் அசிங்கப்படுத்திட்டானான் போது, இதில் என்ன மாமா அசிங்கம் ஒன்றும் புரியல அப்படின் போது, இல்லை அக்கா மச்சான் சொன்ன பொண்ணு போயிடுச்சுன்றதுக்காக அண்ணனுக்கு சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டுக்கே வந்துட்டேன்னு மச்சான் எதுவும் வருத்தப்பட்டாரும்போது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை மாமா, நீங்கள் கல்யாணம் ஆகணும், அதுதான் அப்பாவுக்கு தேவை, அந்த மாதிரி உங்களுக்கு நல்லபடியாக ஒரு கல்யாணம் நடந்துச்சு, நாங்கள் அதுக்கு தான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்போது அவர் கேட்குறாரு நம்ம பழனி, என்ன நடந்துச்சு, அந்த பொண்ணு ஏன் வேணான்னு சொல்லிச்சு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொன்னார். அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பாப்போம் இனி நாளைக்கு எபிசோட்ல வேறு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.